உறுப்பினர் GK மணி அவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களை எல்லாம் அனுமதிக்காமல் அதற்கு பிறகு கைது செய்யப்பட்ட அந்த தொடர்பான செய்திகள் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நன்றாக அவருக்கும் தெரியும், போராட வேண்டும் என்று சொன்னால், ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டி அனுமதி வாங்க வேண்டும். அதுவும் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலே தான் அனுமதி தருவார்கள். அதுவும் காவல்துறையுடைய கட்டுப்பாடு. நேற்றைக்கு கூட ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. திடீரென்று சில நேரங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அனுமதி இல்லாமல் அவர்கள் நடத்திய காரணத்தால் அவர் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் திமுக மீது வழக்கு போடப்பட்டிருக்கும் போதை நான் நம்முடைய GK மணி அவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன்.
எல்லாரும் முதல்வர் அவர்களுடைய இந்த பொய் பேச்சை வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு பொய்யை எவ்வளவு தூரம் அழகாக சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து அழகாக ஒரு பொய்யை வந்து சட்டசபையில் பேசியிருக்கிறாரு. அண்ணா பல்கலைக்கழக பெண் பாதிக்கப்பட்ட விஷயத்துக்காக பாமக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வள்ளுவர் கோட்டத்தில் அறிவிச்சிருந்தாங்க. அதை முன்னெடுத்தது வந்து சௌமியா அன்புமணி அவர்கள். பாமக சார்ந்திருக்கிற மகளிர் மொத்த பேருமே வந்து அந்த போராட்ட காலத்தில் இருந்தாங்க. அந்த போராட்ட காலத்துக்கு சௌமியா அன்புமணி வரத்துக்கு முன்னாடியே வந்து நேரடியாக கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்டு வந்து அன்று மாலை 6 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டடியில் வச்சிருந்து அதற்கு பிற்பாடு தான் விடுதலை வந்து செய்யப்பட்டது. இந்த செய்தியை வந்து பாமக எம்எல்ஏ வந்து அண்ணன் GK மணி அவர்கள் வந்து சட்டசபையிலே நேரடியாக கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு அடக்குமுறையை வந்து திமுக ஏன் கட்டவிழ்த்து விடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பயங்கரமாக கேள்வியாக முன்வைக்கிறாரு. அந்த கேள்விக்கு தான் வந்து முதல்வர் அவர்கள் வந்து பதில் சொல்கிறாரு. என்ன பதில் அப்படின்னா, உங்களை மட்டும் நாங்கள் கைது பண்ணலை, நீங்கள் போராட்ட காலத்தை அறிவிக்கணும் அப்படின்னா ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே வந்து காவல்துறை கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்கணும். நீங்கள் பர்மிஷன் வாங்காமல் வந்ததுக்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பொய்யையும், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் வெளியேறின விஷயத்துக்காக திமுக வந்து ஒரே நாளில் போராட்ட காலத்தை அறிவித்தாங்க. அந்த போராட்ட காலத்தை மிகப்பெரிய விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் அனைத்து கட்சியினருமே வந்து மிக பெருசாக நீங்கள் நினச்சா போராட்டம் பண்ணலாம், இதை பண்ணலாம் அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்த வண்ணமே இருந்தது. விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் காவல்துறையினர் வந்து திமுக தரப்புல இருந்து போராட்டம் பண்ணவங்களெல்லாம் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு நாடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டாங்க. அந்த நாடகத்தையும் சொல்கிறார், நாங்கள் போராட்டம் பண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும்போது எவ்வளவு கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி இங்கே நடக்குதுன்னு நினச்சி பார்க்கும்போது நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய சிரிப்பாக இருக்குது. இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் புரிஞ்சுக்கணும். குறிப்பாக வந்து வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ளே இருக்கிற நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அரசியல் ரீதியான விழிப்புணர்வு ஒட்டுமொத்த பேருக்குமே இருக்கணும். இங்கே நடக்கிற அனைத்து விதமான அரசியலையுமே தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னும் அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்டுக்க விரும்புகிறேன். புரியுதுங்களா?
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.